அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அஞ்சு வருஷமாக புதிய பைக் வாங்கணுமென்ற கனவோட இருப்பீங்கள். கூடுதலாக இளைஞர்கள் மத்தியில் பிராண்ட் நியூ பைக் எப்போ வரும், எல்லாருமே செகண்ட் ஹேண்ட் பைக்கை அதிக விலை கொடுத்து வாங்கியிருப்பீங்கள் இவ்வளவு காலமும். அது பிராண்ட் நியூ பைக்கை விட டபுள் ட்ரிபிள் மடங்கில் விலை கொடுத்து வாங்கியிருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் இந்த மாதம் புத்தம் புதிய பிராண்ட் நியூ பைக் நீங்கள் எதிர்பார்த்த எல்லா பைக்குமே வரப்போகுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியாக அஞ்சு வருஷமாக எந்த ஒரு பைக்கோ ஆட்டோவோ வாகனமோ இறக்குமதியாகல. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவிலேயே அசம்பிள் பண்ணி Discover one two five, C T hundred, hundred S, அதை விட பல்சர் என் ஒன் சிக்ஸ்டி இப்போ புதுசாக வந்திருக்குது. ஆனால் அதெல்லாம் ஸ்ரீலங்கா அசம்பிள் இந்தியன் பைக்குகள் மாதிரி வராது. இப்போ நீங்கள் இந்த மாதத்தில் இருந்து இந்தியன் பைக்குகள் புது பைக்குகளுக்கெல்லாம் கொள்வனவு செய்யலாம். பிராண்ட் நியூ எடுத்து ஓடினாலே ஒரு கெத்து தான், தனி பவர் ஒன்று இருக்கும். அஞ்சு வருஷ காத்திருப்புக்கு பின்னர் உங்களோட காத்திருப்புக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக இந்த இந்த ஜனாதிபதி, புதிய ஜனாதிபதி வந்து அனுமதி வழங்கியிருக்கிறார். மோட்டார் சைக்கிள்கள், ஆட்டோக்கள், குறிப்பிட்ட அளவு கார்கள், குறிப்பிட்ட அளவு வாகனங்கள், அதாவது அவசர வண்டிகள், மற்றது பார ஊர்திகள் என அவசர தேவைக்காக பயன்படுத்தப்படுற முக்கியமாக, அதாவது ஒரு வாழ்வு அன்றாட வாழ்வுக்கு பயன்படுத்தப்படுற முக்கியமான வாகனங்களுக்கு இறக்குமதிக்கு அனுமதி வழங்கி இருக்கிறோம். அந்த வகையில் மோட்டார் சைக்கிள்களும் இதில் வந்து உள்ளடங்குது. அப்போ ஒவ்வொரு மோட்டார் சைக்கிளும் என்ன விலைக்கு வரும், இங்கே ஸ்ரீலங்காவுக்கு என்ன விலைக்கு வரும் என்றதை நாங்கள் இந்த வீடியோவில் முற்று முழுதாக பார்ப்போம். இப்போ தான் சேனலுக்கு முதல் முதலாக வரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பிராண்ட் நியூ வாகனங்கள் சம்மந்தமாக போடுற விஷயங்களை தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வாங்க நாங்கள் இந்த மோட்டார் பைக்கில் விலையில பார்த்துட்டு வருவோம். கன பேர் கமெண்ட்டில் கேட்டவை பல்சர் ஒன் ஃபிஃப்டி என்ன விலைக்கு ப்ரோ வரும், என்ன விலைக்கு வரும் என்று கேட்டிருந்தீங்கள். அந்த வகையில் பல்சர் ஒன் ஃபிஃப்டின்ற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா. அதே மாதிரி பல்சர் என்எஸ் டூ ஹண்ட்ரட் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வருகுது. அதே மாதிரி பல்சர் என் ஒன் சிக்ஸ்டி ஏற்கனவே அசம்பிள் பண்ணப்பட்டது, அது ஸ்ரீலங்காவில் நிர்ணயிக்கப்பட்ட விலை ஒன்பது லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ரூபா. அதே மாதிரி ஆர் ஒன் ஃபைவும் கனபேட்ட எதிர்பார்ப்பு பைக்காக இருக்குது, அதுண்ட விலை ஆறு தொண்ணூறு, ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வருகுது. அதே மாதிரி கனபேர் கேட்ட bike M T bike, M T bike என்ன மாதிரி கேட்டுக்கிறீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு வருகுது. கேடிஎம் டியூக் முந்நூற்றி தொண்ணூறு அதுண்ட விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரம் ரூபா கேடிஎம் டியூக்குண்ட. அதே மாதிரி கேடிஎம் டியூக் டூ ஹண்ட்ரட் வருது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு. பாருங்கள், கேடிஎம் டியூக் டூ ஹண்ட்ரட் இப்படியான பைக்குகள்லாம் இளைஞர்கள் சரியாக எதிர்பார்த்து கொண்டு வந்த நீங்கள் எப்படா நியூ பைக் வரும், எப்படா புதுசு வரும், புது பைக் தான் நாங்கள் எடுப்போம் அப்படியான ஆட்களுக்கு. அதே மாதிரி எஃப்செட் வேர்சன் த்ரீ வருது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு. பாருங்கள், எஃப்செட் வேர்சன் த்ரீ. அதே மாதிரி கனவேர் வந்து வேர்சன் டூ பைக்கும் வேணுமென்று எதிர்பார்ப்பீங்க. அவைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வருது எஃப்செட் வேர்சன் டூ. அதே மாதிரி கேர்ள்ஸும் தங்க தங்களுக்கு பைக் தேவைன்னு எதிர்பார்க்குறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் டியோ பைக் வருது ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு, ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம் ரூபா. விகோ பார்த்தீங்கன்னு சொன்னால் டியோ பைக். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பெகோ பைக்கும் வருது. பெகோ பைக் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம் ரூபா. பாருங்கள் பாருங்கள், கூடுதலாக டியோ பெகோ பைக் தான் கன பேர் வந்து எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க, அவர்களுக்குரிய பைக்கும் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டாரண்ட விலை மூன்று லட்சத்தி ஏழாயிரம் ரூபா. இந்த பைக்குகளை விட சட்டார் கொஞ்சம் விலை கூட. நான் இதில் சொன்ன விலையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் டேக்ஸ் இல்லாமல் பைக்குகள் வர விலை. இந்தியாவுண்ட விலையில் கணிப்பிட்டு இலங்கையில் கல்குலேட் பண்ணி நான் சொன்னது தான் இந்த விலையல். இந்தியா விலையில் கணிப்பிட்டு இலங்கைக்கு இந்த பைக்குகள் என்ன விலைக்கு வரும்? நான் இதில் சொன்னதெல்லாம் இலங்கைக்கு இறக்குமதியாக பிறகு எந்த ஒரு வரியும் சேர்க்கலை. அதாவது ஐம்பது வீத வரி இந்த பைக்குகள விலையில இருந்து அரைவாசி வரி, அதை விட சுங்க வரி, அதை விட கப்பல் வரி, அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஒவ்வொரு கம்பெனியிலும் வைக்கிற விலையல், டீலர் விலையெல்லாம் சேர்த்து இந்த பைக்குகளோட விலையில் டபுள் ட்ரிபிள் மடங்கில் தான் வருமென்று நான் நினைக்கிறேன். உங்களுக்கு டேக்ஸோட கிட்டத்தட்ட அன்னளவு பெறுமதியான பைக்குகள் என்ன விலைக்கு வருமென்று நீங்கள் தெரிஞ்சு கொள்ள ஆர்வம்னு சொன்னால் நீங்கள் வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் நான் இந்த பைக்கெல்லாம் டேக்ஸோட என்ன விலைக்கு வருமென்று அடுத்த வீடியோவில் போட ட்ரை பண்ணுறேன். இதுதான் மக்களே இந்த காணொளி. இந்த காணொளி பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.